Sinnappedi சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். தொடர்ந்தும் நாங்கள் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். சமகாலத்தில் நடக்கிற பிரச்சனைகள் பற்றி இதுல கதைச்சு கொண்டு வாரோம். இது சம்பந்தமான கருத்துக்களை நீங்க தெரிவிங்கோ. தொடர்ந்தும் உங்களுக்கு உங்களோட ஆதரவை தாங்க.
நாங்கள் திரும்பவும் உங்களோட ஒரு சமூகத்தில் நடக்கிற சமூகத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயத்தோடு நாங்கள் உங்கள்கிட்ட வந்திருக்கிறோம்.
ம்
அது என்ன அப்படி என்று சொல்லி கேட்டால் என்ன?
அதாவது இப்ப சமீப காலங்களா வந்து இந்த வீதி விபத்துகள் வந்து அதிகரிச்சு கொண்டு வருது. முக்கியமா யாழ்ப்பாணத்துல வந்து நாங்கள் இப்ப ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முதல் வந்து நாங்கள் கதை கேட்கல யோசிச்சு நாங்கள் சரி இப்ப அதை பற்றி நாங்கள் கதைக்க தேவையில்லை, இப்ப வந்து ஓரளவு குறைஞ்சிருக்குது என்ற மாதிரி நாங்கள் யோசிச்ச நாங்கள் வீதி விபத்துகள் நல்லா குறைஞ்சிருக்காண்டு நாங்கள் கதைச்சது தானோ என்னவோ தெரியல, திருப்பி சடசடாண்டு வீதி விபத்துகள் கூடிக்கொண்டு வருது. அப்ப அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம்.
வீதி விபத்து அப்படி என்று பார்க்க ஆண்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்து நிறைய விபத்துகள் வந்து நடந்து கொண்டிருக்குது.
ம்
விபத்துன்றது வந்து எதேச்சியா நடக்கிறது தான் விபத்து. அப்ப சிலது வந்து நாங்கள் வில்லங்கமாவே தேடுற விபத்துகளா இருக்குது.
ம்
அது எப்படின்னு சொன்னா கவனக்குறைவு. உண்மையில வந்து பாதசாரிகள்கிட்ட அல்லது வாகன சாரதிகள்கிட்ட கவனக்குறைவு தான் நிறைய வீதி விபத்துகளுக்கு வந்து காரணமா இருக்குது.
கவனக்குறை. ம்
விபத்து வீதி விபத்து நடந்தா மட்டும் பிரச்சனை இல்லை, இதால வந்து நிறைய உயிர்கள் விலை மதிக்க முடியாத இந்த காலமா நிறைய காலமா வாழக்கூடிய இந்த உயிர்கள் வந்து இளம் வயதுல வந்து இறந்து போறது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு மனவேதனையை தருது.
ம் ம்
அது வந்து அந்த இறப்பு நடந்த குடும்பங்களுக்கு வந்து நாங்கள் எப்படித்தான் ஆறுதல் சொன்னாலும் அதை நாங்கள் சொல்லி ஆறுதல் படுத்த இயலாது.
ம் அது சரி.
எந்த வீட்டுல அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தா உண்மையும் அதை ஈடு செய்ய இயலாது.
ம்
அதே மாதிரி தான் ஒவ்வொரு வீட்லையும் அந்த மாதிரி வீதி விபத்தால இறக்குற வீதம் வந்து இப்ப கூடிக்கொண்டு போகுது.
ம்
அதிலும் குறிப்பாக இளைஞர்கள், இப்ப இளம் வயதுடைய ஆண்கள் சரி பெண்கள் சரி நிறைய பேர், அதை விட குழந்தைகள் இந்த உலகத்தை இன்னுமே பார்க்கல பார்க்கறதுக்கான அந்த ஆர்வத்தை கொண்டு வர்றதுக்காக வளர்ந்து வார அந்த குழந்தைகள்ட்ட உயிர்கள் கூட இப்போ இல்லாம போய் கொண்டு.
ம் ம் ம்
ரைட். உலக வங்கியின் அறிக்கையின்படி உலகத்துல முப்பத்தி மூவாயிரம் விபத்துகள் வந்து ஆண்டுக்கு நடக்குது.
ம்
அதுல வந்து மூவாயிரம் உயிர்கள் வந்து அந்த இடத்துல, அந்த விபத்து நடந்த இடத்திலேயே இறந்து போயிடும். அப்படியான வீதி விபத்துகள் வந்து இருக்குது.
ம்
அதுல எண்ணாயிரம் பேர் வந்து பட்டுகாயம் பட்டுகாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டு வருஷா வருஷம் ஆஹ் இந்த சிகிச்சைகளுக்கு போ உண்மையில ஏதோ ஒரு உடல்ல வந்து அங்கவீனமா வாரதுக்கான நிறைய அந்த உடற்காயங்களோட இருக்கிறோம்
ஆ கையை இழந்தோ காலை இழந்தோ ஏதோ ஒரு பிரச்சனைகளோட வந்து ம் வருஷத்துக்கு எண்ணாயிரம் பேர்கிட்ட வருதாண்டு உலக வங்கி வந்து தெரிவிச்சிருக்கு.
சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாம் மாசத்துக்குள்ள வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு வீதி விபத்து வந்து நடந்திருக்கு.
ம்
அதுல வந்து அந்த இடத்திலே ஸ்பொட்லே வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர்த்த உயிர் வந்து இல்லாம போயிருக்கு.
ம்
எங்கட ஒவ்வொரு தனிநபர் சார்ந்த அக்கறை என்பதுதான் இந்த வீதி விபத்துக்கு காரணமா இருக்கு.
அது சரி. அதான் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து தனிநபர் சார்ந்த அக்கறையின்மை, ஒரு பண்பாடா வந்து வரையில ஒரு வீதி போக்குவரத்து பண்பாடுன்றது எங்கண்ட இலங்கையிலேயே வந்து பொதுவாக காணப்படுகிறது, குறைவா இருக்கு.
வேற என்ன
முக்கியமா வந்து தமிழ் மக்களிடையே, அதுவும் யாழ்ப்பாணத்துல வந்து இந்த போக்குவரத்து பண்பாடு இல்லாட்டி வீதி பண்பாடுன்றது ஒரு துளியும் இல்லைன்னு தான் நாங்க சொல்லலாம்.
இல்லை
அப்ப தனி நபர்கள் தான் அந்த தான் போனா காணும், இல்லாட்டி மற்றாக்களை எதிர வார வர பற்றி நாங்க சிந்திக்கிறேன், அப்படியான போக்குகள் வந்து இருக்குது. அப்ப இது ரெண்டுமே பிரச்சனையா இருக்குது. ஒன்று வந்து ஆஹ் சட்டங்களும் பிரச்சனையா இருக்கு, அதே நேரம் இந்த பண்பாடுன்ற விஷயமும் தனிநபர் சார்ந்த பண்பாடுன்ற விஷயம் வந்து பிரச்சனையா இருக்கு. அப்ப நான் சட்டத்தை எடுத்து பார்த்தோம்னா அந்த சாதாரணமா டாக்ஸி இல்ல, லைசன்ஸ் இல்ல, ஆஹ் புவத்துண்டு இல்ல என்றக்காண்டி டக்கானு ஃபைன், எல்லாத்துக்கும் ஃபைன். இப்ப கொஞ்ச காலத்துக்கு முதல் ஃபைனை கூட்டி இருந்துச்சு நம்ம. அதாவது வந்து கிட்டத்தட்ட இது எல்லாமே இல்லாட்டி இருபத்தி ஐயாயிரம் ரூபா கிட்ட ஒரு பைக்ல பைக்ல போய்க்கல லைசன்ஸ் டாக்ஸி இன்சூரன்ஸ் இதுகள் இல்லாட்டி குறைஞ்சது இருபத்தி ஐயாயிரம் ரூபான்னாலும் ஃபைன் வந்து கட்ட வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. அப்ப இது ஏன் என்று பார்த்தோம்னா இதால ஏதாவது பிரயோசனமா, இதால வந்து வீதி விபத்துக்களை தடுக்க முடிஞ்சுதான்டா இல்லை. இப்ப இது வந்து யாருக்கு சாதகமா இந்த சட்டங்கள் இருக்குதுன்னா லஞ்சம் வாங்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து இது வந்து சாதகமா போச்சுது. அப்ப உதாரணத்துக்கு வந்து ஒரு ஹெல்மெட் போடாம போச்சுன்னா ஒரு ஆள் அது வந்து ஆயிரம் ரூபாய் ஃபைன் ரெண்டு வச்சா என்ன செய்யும்? சரி, இந்த ஐயோ நான் போடாம வந்துட்டு இந்த ஃபைனை கட்டுவோம்னு நேரடியா அரசாங்கத்துக்கு அந்த ஃபைன் போய் சேரும். ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா ஹெல்மெட் போடாம போனா ஐயாயிரம் ரூபாய் ஃபைன். ரெண்டைக்குள்ள இடைக்குள்ள லஞ்சம் வாங்குற போலீஸ் அதிகாரி என்ன செய்யறார்? அது வந்து நீ இப்ப ஐயாயிரம் ரூபாய் கட்டி கோர்ட்ஸு கலைய போறியா, இல்லாட்டி எனக்கு ரெண்டாயிரம் தாரியா என்ற விதத்துல நான் என்ன நினைப்பேன், சரி இது ஐயாயிரம் ரூபாய் கட்டுறதுக்கு காசு இல்ல, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நைசா போவோம்ன்ற அந்த மனோநிலையை வளர்க்கக்கூடிய மாதிரி இந்த சட்டங்களும் இந்த ஃபைனும் வந்து அமைஞ்சதே ஒழிய அது வந்து இந்த குற்றங்களை வந்து குறைக்கிறதுக்காக வந்து பயன்படலைன்றது பெரிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
இல்ல, சில பேர் வந்து இப்ப நான் எந்த ரோட்ல வந்து ஹெல்மெட் போடாம போனா என்ன அவர் என்ன கேட்கறது, போலீஸ் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லி, எந்த ரோட்ல எங்கட ரோட்ல நான் ஹெல்மெட் போட போ போடாமல் போனா எனக்கு என்ன ரெண்டு கேட்கிற அளவுக்கு அந்த மனநிலை இருக்கு.
உம் ஆஹ் அப்படியான மனோநிலையும் இருக்கு. ஆஹ் அதுதான் இப்ப நாங்கள் வந்து போலீஸுக்காண்டி தான் ஹெல்மெட் போடுறோம். எங்கண்ட உயிரை பாதுகாக்கிறதுக்கு போடுற ஹெல்மெட்டை நாங்க போலீஸுக்காண்டி போட்டு கொண்டிருக்கிறோம்.
ஆஹ்
ஹெல்மெட் போட்டு அப்ப வீட்டையுமே என்ன சொல்றேன், தம்பி இப்ப ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போடா போலீஸ் நிப்பார். நான் சொல்றேன், அடே தம்பி ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போடா, உன் உயிர் பாதுகாக்கணும், உன் உடல் பாதுகாக்கப்படணும்னு நான் சொல்றேன்.
உயிர் அதான்
அப்ப அப்படியான விஷயங்கள் இருக்குது. மற்ற இதுக்குள்ள இன்னொன்னு வந்து என்ன பெரிய எல்லாருக்குமே குழப்பமா இருக்கிற விஷயம்னா இந்த புகை எடுக்கிற அந்த புகை டெஸ்ட் பண்ற துண்டு, அது வந்து சாதாரணமா இலங்கைன்ற சட்டத்தின்படி புகத்துண்டு எடுத்து, அதாவது வந்து புகை வந்து டெஸ்ட் பண்ணி அதுக்குரிய சரியான சான்றிதழ் வந்து கொடுத்தா தான் டேக்ஸ் கட்டலாம்.
கட்டலாம்.
இல்லாட்டி டேக்ஸ் கட்டவே இயலாது. அந்த புகத்துண்டை கொண்டு போய் தான் நாங்க டேக்ஸ் கட்டலாம். அப்ப புகத்துண்டு இருக்கிறபடியா தான் நாங்க டேக்ஸ் தருவோடு. ஆனா போலீசார் என்ன செய்யணும்னா டேக்ஸை வேண்டி பார்க்கணும், புறம் புகத்துண்டு அங்கேன்னு கேட்கணும். அப்ப இது வந்து ஏன் என்ற கேள்வி எல்லார் மத்தியிலையுமே இருக்குது. அது ஏன் அப்ப டேக்ஸை கட்ட டேக்ஸை கட்டணும்னா புகத்துண்டு கட்டினாதான் டேக்ஸ் கட்டலாம். அப்ப டேக்ஸ் இருக்குதுன்னா என்ன, ஒரு ஆள்கிட்ட டேக்ஸ் இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? இவர் வந்து போக போகாட்டி டெஸ்ட்ல பாஸ் பண்ணி இருக்குது என்றது வந்து அதுலயே உறுதியாகுது. ஆனா திருப்பி என்ன நினைக்கணும் கேட்கணும்னா டேக்ஸை காட்டி போட்டு திருப்பி போகத்துண்டை காட்டுன்னு கேட்கணும். இப்ப இந்த குழப்பம் உங்களை யாருக்காவது இது இதே மாதிரி குழம்பு இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான தெளிவான விளக்கம் இருந்தாலும் நீங்கள் இதை கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லலாம்.
ஏன்னா எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆர்வமா இருக்கும்.
இதே நேரம் இந்த புகத்துண்டு புகை ப பரிசோதனை அன்னைக்கு தான் ஞாபகம் வருது. நிறைய வாகனங்கள், பெரிய கனரக வாகனங்கள் கூட வீதிகளில வந்து ஓட முடியாத, அந்த வீதி சட்டத்துக்கு அமைவாக ஓட முடியாத நிறைய பிரச்சனைகளோட வந்து நிறைய வாகனங்கள் ஓடி திரியணும்.
ம் ம்
ஆஹ் அனுமதி பெற்று இந்த டேக்ஸோட வந்து ஓடினோம்.
ஆஹ் அதான் தரம் இல்லை, தரம் இல்லாத வாகனங்களோ.
தரமற்ற ஒரு நிலை. அப்ப அதுக்கு ஏன் அனுமதி அப்படி கொடுக்கணும்?
ஆஹ்
உண்மையிலும் பாடசாலை மாணவர்கள் ரோட்டால போய்க்கு அந்த பிள்ளைகளை விலத்தி போய்க்கு அவ்வளவு புகையும் வந்து அந்த வெள்ளை உடுப்புல வந்து படிஞ்சா அது அப்படியே ஒரு ஒரு ஊத்தைய விட அந்த வெள்ளை உடுப்புல வந்து கரைபடுகிறத விட மனுஷருக்கு வந்து அந்த சுவாசிக்கிறதுக்கான அந்த எதிர் நோயல் வந்து வந்து சேரும்.
ஆஹ் அது சரி. ஆஹ் ம் ஆஹ் இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த புகத்துண்டு புகை டெஸ்ட் பண்ற விதங்கள் வந்து வந்தது.
ஆஹ்
அதுவும் வந்து கடைசியா என்ன நடக்குது, ஒரு லஞ்சம் இது அதுன்ற அந்த நேரடியாக நாங்களே ஒரு அஞ்சூறு ரூபா கொடுத்தா அவன் போட்டு தருவான், பாஸ் பண்ணி தருவான். அதுக்காண்டிய வழிகள் யாழ்ப்பாணத்துல நடந்தோன்னு இருக்குது. அதே நேரம் என்ன நடக்குதுன்னா இப்ப தனியா புகையை மட்டும் டெஸ்ட் பண்ணாம மற்ற வாகனத்தின் மற்ற பகுதிகள் பிரேக் சரியா இருக்குதா, சிக்னல் வேலை இதா, அந்த விஷயங்களையும் கவனிக்கிறதுக்கும் அது வருஷா வருஷம் அதை வந்து உறுதிப்படுத்து அதுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்குற ஒரு முறையையும் வந்து இங்க கட்டாயம் கொண்டு வரும்.
ம்
நிறைய வாகனங்கள் வந்து பிரேக் சரியில்லை, இன்ஜின் சரியில்லை, அப்படியான வாகனங்கள் நிறைய இங்க ஓடிக்கொண்டே இருக்குது. அதே நேரம் இப்ப நாங்கள் இந்த அந்த பெரிய விபத்து, அதாவது மலையாள பகுதியில வந்து அந்த பஸ் வந்து மலையில இருந்து சரிஞ்சு அதுக்கு பிறகு வந்து இந்த அரசாங்க போக்குவரத்து வாகனங்கள் வந்து ஒரு இதுக்கு வந்தது, பரிசோதனை செய்யறதுக்கு வந்து பரிசோதனை செய்யக்குள்ள வந்து குறிப்பிட்ட வாகனங்கள் வந்து ஓடுறதுக்கு தகுதி இல்லாத வாகனங்களாக காணப்பட்டது தெரியும் எங்களுக்கு. அப்ப அதெல்லாம் திருப்பி அந்த விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணு பட்டிச்சான்றது கேள்விக்குறியா தான் இருக்கு. அதை பற்றி அந்த கதை அப்படியே முடிஞ்சுதா, அதை பற்றி கதை ஒத்தரும் இல்லை. மற்ற அந்த ஃபைன் பற்றி கதை சொல்றதுனால ஃபைன் என்ற விஷயம் இப்ப இப்ப சொல்லப்படுது. இப்ப புதிய அரசாங்கத்தால வந்து இந்த கியூஆர் சிஸ்டம் ஒன்று வரப்போகுது.
அது என்ன கியூஆர் சிஸ்டம்?
அதாவது கியூஆர் இப்ப நாங்கள் நேரடியா வந்து இப்ப ஃபைன் கட்டுறேன்னா அந்த கியூஆர்லேயே கட்டலாம். இப்போ எங்க பேங்க்ல இருந்து நேரடியா கியூஆர் மூலமா வந்து நாங்க அரசாங்கத்துக்கு அதை வந்து டிஜிட்டல் ஆக்கி இருக்குது அந்த விஷயத்தை.
ஆஹா
ஃபைன் கட்டுறேன்னு ஓமண்டா தான் அந்த கியூஆர் வந்து உடனே கட்டுறதுக்கு ஒரு இலகுபடுத்துறதா தான் இருக்கு.
இலகு இலகு
ஆனா எனக்கு இப்ப ஐயாயிரம் ரூபாய் கட்டுறத விட மூவாயிரம் ரூபாய் நான் போலீஸ் கைக்குள்ள வச்சு கொண்டு போறது எனக்கு ஈஸியானு பாட்டுச்சுன்னா நான் என்ன கியூ கியூஆர் வந்தா என்ன, யார் வந்தா என்ன, என்ன கட்ட வைக்கல.
தேவையில்லை.
அப்ப அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா வந்து இருக்குது. இதுக்கு வந்து மாற்றுடா அந்த கியூஆர் கியூஆர் கோட் வந்து வருகுதான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லலாம்.
இல்லை இல்லை.
அதே நேரத்துல அடுத்த முக்கியமான ஒரு பங்கு வந்து இந்த வீதி விபத்துகளை வந்து முக்கியமான பங்கு அடுத்து யாருக்கு இருக்குதுன்னா இந்த லேர்னர்ஸ்.
லேர்னர்ஸை பற்றி சொல்றதுக்கு வந்து நிறைய இருக்கும். என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முதல் வந்து குறிப்பாக ஒரு நாலஞ்சு லேர்னர்ஸ்காரர்கள் தான் யாழ்ப்பாணத்துல இருந்தது.
ம் ம்
ஆனா இப்ப வந்து நிறைய பேர் வந்து முழத்துக்கு முழம் இருக்குது.
முழத்துக்கு முழம் லேர்னர்ஸ், அந்த லேர்னர்ஸ் இந்த லேர்னர்ஸ் இப்படி லேர்னர்ஸ் அப்படி லேர்னர்ஸ் நிறைய லேர்னர்ஸ்.
அதான் அவ நிறைய இருக்குது. அவ அதுல வந்து சரியான முறையில வந்து பரீட்சமா பரீட்சிச்சு அவைகளுக்கான அந்த அனுமதி பத்திரத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. கொடுக்க இல்லை அப்படின்னு சொல்ல இல்லை, ஆனா அது இந்த வீதம் வந்து அதிகரிச்சு கொண்டு
ஆஹ் இல்ல அதான் நம்ம அனுமதி பத்திரம் கொடுத்திருந்தாலும் அங்க அது சரியான முறையில சொல்லி கொடுக்கறது நடக்குதா? இப்போ ஒரு வீதி ஆஹ் ஒரு லைசன்ஸுக்கு போனோம்னா எனக்கு வீதி சமிக்ஞைகள் பற்றி வாகனம் ஓடுற நடைமுறைகளை பற்றி எனக்கு முழுக்க அறிவு எனக்கு தேவை. அதை கொடுத்த அப்புறம் தான் ஒரு ஆள் கையில வந்து நான் லைசன்ஸை கொடுக்கலாம். ஆனா இங்க வந்து அப்படி நடக்கல. காசு இருந்தா சரி, ஒரு ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் விட்டேன்னா காசை கொடுத்தேன்னா சரி பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற நிலைமை தான் இருக்கு. அப்ப இது வந்து சாதாரணமா எல்லாரும் செய்ய வலிக்கிட்டாச்சு. காசை கொடுத்தா சரி, காசை காட்டினா சரி, அதுக்குதான் லேர்னர்ஸ் போறோம். உண்மையில வந்து லேர்னர்ஸ் கட்டாயம் போகணுமாண்டா இல்ல.
உம்
எங்களுக்கு வந்து முழு அறிவு வந்து நாங்கள் அந்த வீதி போக்குவரத்தை பற்றி எனக்கு தெரியும், வாகனம் ஓடுறதுக்கு எனக்கு நல்லா பயிற்சி இருக்குதுன்னா நாங்கள் லேர்னர்ஸுக்கே போக தேவையில்லை. நேரடியா வந்து போக்குவரத்து திணைக்களத்துல வந்து நான் அப்ளை பண்ணி லைசன்ஸ் எடுக்கலாம். இந்த விஷயம் கூட நிறைய பேருக்கு தெரியாது. நான் லைசன்ஸ் எடுக்கணும்னா கட்டாயம் ஒரு லேர்னர்ஸுக்குலாம் போகணும்ன்ற ஒரு மாயை வந்து இங்க இருக்கு. அது அது ஏன் அந்த மாயை தோற்றிக்கப்படுதுன்னா அந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸி. காசை மட்டும் கொண்டே கட்டினா சரி, நான் பாஸோ ஃபெயிலோ எனக்கு ஓட தெரியுமோ ஓட தெரியாதோ என்ன கொண்டே லைசன்ஸ் எடுத்து தரக்கூடிய வெள்ளமை வந்து அந்த லேர்னர்ஸுக்கு இருக்குது என்ற ஒரு இதால வந்து எல்லாருமே அந்த லேர்னர்ஸை நோக்கி போய் கொண்டிருக்கணும். மற்ற எல்போர்ட்டுகள் வந்து காண கிடைக்கிறதே இல்லை.
குறைவு.
யாருமே எல்போர்ட் போட்டு இல்லை. இப்ப லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முதல் ஒரு ஆறு மாதம் வந்து நாங்கள் எல்போர்ட் போட்டு தனியாக வந்து அந்த வாகனத்தை செலுத்த வேணும். அப்ப அந்த விதமா அந்த டெம்பரரி லைசன்ஸ் இருக்கிற வரும் எல்போர்ட் இருக்கிற வரும் வந்து எல்போர்ட் போடாம தான் ஓடிக்கொண்டிருக்கணும். இப்படியான நிறைய பிரச்சனைகள் வந்து இதெல்லாமே அடிப்படை காரணமா வருது வீதி விபத்து நடக்கிறது.
ஒவ்வொருத்தர்ட்ட பொறுப்பு.
பொறுப்பு வந்து உண்மையில வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நூற்றுக்கு எழுபத்தைந்து வீதமான வாகன சாரதிகளா இருக்கலாம், இல்ல பாதசாரிகளா இருக்கலாம், எல்லார்டையும் வந்து அந்த பொறுப்பு இல்லை.
இல்ல அரசாங்கத்துல வேலை செய்யற ஆக்களா, பொது போக்குவரத்துல வேலை செய்யற ஆக்களா இருக்கலாம், தனியார் போக்குவரத்துல வேலை செய்யற ஆக்களா இருக்கலாம், தனியா ஒரு மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு போற ஆக்களா இருக்கலாம்.
ஏன்னா நடக்கிற விபத்துகள் ஓ எல்லாரும்
எல்லா யார்கிட்டயுமே இந்த தனிநபர் பொறுப்பு இல்லாட்டி நாங்கள் வந்து இடையூறு இல்லாம மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாம வீதியில பயணிக்க வேணும், நடந்து போறவர் சரி, வாகனத்துல போறவர் சரி, யாருமே அதை பற்றி சிந்திக்கிறது இல்லை. நாங்கள் இன்னொரு ஆக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம நாங்கள் எங்கண்ட பாதையில போக வேணும் என்ற அந்த பொறுப்பு வந்து யாருக்குமே இல்லைன்றதான் சொல்லலாம்.
என்ன அப்படின்னா, இப்போ காலமேல நான் ஏழு மணிக்கு வீட்டை இருந்து நான் வெளிக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு தேவைக்கு வந்து நான் ரோட்ல போக வேண்டிய தேவை இருக்கு.
ம்
அப்ப வீட்டில இருந்து வெளிக்கிடைக்கு நான் யோசிக்கணும், இன்றைக்கு நான் சரியான ஒரு பொறுப்புணர்வோட நடக்கணும்.
ம்
வீதியால போறது ஒரு பொறுப்பு பொறுப்பான விஷயம். துரால வந்து நான் அடிச்சு கொண்டு போகல, அதெல்லாம் ஒரு வாகனத்துக்கு கொண்டே நான் மோதில்ல.
ம்
எந்த ரூல்ஸின் படி எந்த பக்கத்தின் படி தான் நான் போகல.
அது சரி.
அப்படி போனா தான் ஆஹ் வந்து எனக்கு வர விபத்தையும் தடுக்கலாம், நான் என்னால ஏற்படுத்த போற அந்த விபத்தையும் தவிர்க்கலாம். அப்ப பொறுப்புன்றது வந்து குறைவு.
ம்
அப்படி எனக்கு எல்லாம் தெரியும், நான் வாகனம் ஓடுவேன், நான் பெரிய கனரக வாகன லைசன்ஸ் வச்சுக்கிறேன்னா விபத்துன்றது திடீரென்று வாருது.
ம் ஓடுவேன். ம்
அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம்ன்றது வந்து இந்த விபத்தை வந்து நிப்பாட்டாது.
அது சரி. ஆ
விபத்து நடக்கிற இடத்துல அது நடந்தேதான் தீரும்.
ம்
அப்ப நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் பொறுப்புணர்வோடு இருந்தா தான் இந்த விபத்துகளை வந்து தடுக்கலாம்.
ம் அத வந்து அடுத்த விஷயம் பார்க்க போனோம்னா அந்த வாகனங்கள் வந்து அதிகரிக்கும்.
ஆஹ் மிக முக்கியமான
அதுக்கு முக்கியமான அதோட நாங்க ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று வாகனங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு, இன்னொரு வந்து வந்து அந்த பொது போக்குவரத்தை வந்து பயன்படுத்துறது குறைஞ்சிருக்கு.
குறை.
ஒரு இடத்துக்கு போகணும்னா அதுக்கு ஒரு பஸ், அதாவது வந்து ஒரு பேருந்து சேவை ஒன்று நடக்கும். ஆனா அதை நாங்கள் பயன்படுத்துறோம். அதோட நான் ஒரு பைக்கை வச்சிருந்தேன்னா பைக் எடுத்துக்கொண்டு போறது. அப்ப அந்த அதுக்கான ட்ரெயின் இருக்குது, ட்ரெயினை பயன்படுத்துறோம் நாங்க. அப்ப அப்ப சின்ன ஒரு பக்கத்துல போகணும்னா என்ன என்ன பிரச்சனைன்னா அது எல்லாமே டைமிங் நடக்கிறது.
உம்
இந்த டைமுக்கு போனா தான் நான் ட்ரெயினை பிடிக்கலாம், இந்த டைமுக்கு வந்து போனா தான் நான் பஸ்ஸை பிடிக்கலாம்ன்ற அந்த ஒரு அலட்சியத்தால அதை வந்து நாங்கள் பாதிக்காம விடுறதும் இந்த வீதி விபத்துக்கு. அதால வந்து என்ன நடக்குதுன்னா வாகனங்கள் கூடுது. வீட்டுல நாலு பேர் இருந்துச்சுன்னா நாலு பேருக்கும் நாலு பைக் இருக்கும். அப்ப நாலு பேரும் பைக் எடுத்துக்கொண்டு போய்க்குள்ள என்ன நடக்கும், வாகன நெரிசல் கூடும், அதுல வந்து விபத்துகள் வந்து அதிகமாக நடக்கும்.
நிறைய பேர். இன்னொரு விஷயம், உண்மைக்கும் யாழ்ப்பாணத்துல மிக மிக ஒரு ஒரு கீழ் ஆஹ் நிலையில இருக்கக்கூடிய விஷயம் வந்து நேரம்.
ம் ம்
நான் உட்பட நான் வந்து சரியா அப்படின்றது சொல்லல. நேரம்ன்றது வந்து மிக மிக வாகன போக்குவரத்துல வந்து மிக மிக முக்கியமான விஷயம்.
ம்
இப்ப பள்ளிக்கூடம் நான் ஒரு ஏழு ஏழரைக்கு வந்து என்ன சொந்தக்கார பிள்ளையோ இல்லாட்டி எங்களோட உறவுக்கார பிள்ளைய வந்து பள்ளிக்கூடத்துல விட போறேன் அப்படின்னா ஏழு இருபது முப்பதுக்கு வந்து அங்க பெல் அடிச்சு தேவாரம் நடக்கிற டைம்.
ம் ம்
ஆனா நான் வீட்டுல இருந்து அது ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கும். நான் ஏழு இருபத்தஞ்சுக்கு தான் பிள்ளையை ஏற்றுவேன்.
ஆ
அப்ப எப்படியும் வேகத்தை தான் நான் கூட்ட வேண்டி இருக்கும். அப்ப அந்த அதுல வந்து வீதி போக்குவரத்தை வந்து நான் கவனிக்க மாட்டேன். எதிரவாராக்களையும் விலத்தி கொண்டு போறதுதான் அப்படி சிக்னல் போட மாட்டேன் அப்படி.
ம்
அப்ப இந்த நேரம் அப்படின்றது வந்து மிக முக்கியமா இருக்குது.
ஆ
அதை நாங்கள் கடைப்பிடிக்கிறது இல்லை.
அதான் நேரம்ன்ற பிரச்சனை இப்ப பொதுவா எல்லார் மத்தியிலுமே யாழ்ப்பாணத்தை பொறுத்த நேர கண்கூடா நாங்க பாக்குறோம். இந்த நேரம்ன்றத வந்து பிற பொருட்படுத்துற இல்லை. அதாவது வந்து ஒரு பொது நிகழ்வுகளும் சரி, ஒரு பெரிய பெரிய பொது நிகழ்வுகள் கூட நடக்குது.
உம்
என்னன்னா ஒரு குறைஞ்ச ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் அது நடக்கும். ஒரு எட்டு மணிக்கு ப்ரோக்ராம் தொடங்குதுன்னு போட்டா அட்டா நம்பி போகலாம் நீங்க எட்டரைக்கு, ரெண்டா எட்டரை ப்ரோ தான் தொடங்கும் அந்த ப்ரோக்ராம்.
தொடங்கும்
அப்ப அந்த மைண்ட் செட் வந்து எல்லாருக்குமே வந்துடுது. நேரம் பிந்தி தான் போகலாம், பிந்தி போனா சரி இது இத்தனை மணி தொடங்காது என்ற ஒரு அது வந்து அதை நாங்கள் ஒரு ஆய்வுக்கு கொண்டு வரணும். ஏன் அந்த மெனோனில வந்தது, இல்லாட்டி ஏன் அப்படி நடக்குது இங்க என்ற ஒரு பெரிய கேள்வி வந்து இருக்குது. இப்ப வெளி மாவட்டத்தில இருந்து வாராக்களுக்கு அது ஒரு பெரிய சவாலா இருக்குது.
சவால், சரியான
இத்தனை மணிக்குன்னா நாங்களே சொல்லுவோம், அதை போறோம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அது இத்தனை மணிக்கு தான் தொடங்கும்னு நாங்களே சொல்லுவோம். பிந்தி தான் தொடங்கு, நீங்க ஆறுதலா போகலாமான்னு. அப்ப அவசரப்பட்டு போய் அந்த நேரத்துக்கு நிக்கிற ஆளுக்கு வந்து மாற்றமா தான் முடியும்.
ஏமா
அப்ப அவரும் என்ன செய்வார், அடுத்த முறை வரைக்குள்ள லேட்டா தான் வருவார். அப்ப அப்படியான விஷயங்கள் இது ஒரு தனியா ஒரு ஆய்வு செய்யப்பட வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே எங்களுக்கு அந்த பழைய நேரம் புதிய நேரம் என்ற ஒரு பிரச்சனை இருந்தது. நான் நினைக்கிறேன் சந்திரிகா இருந்த காலகட்டத்துல அந்த நேரத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. அந்த இந்தியாவில இருந்து ஒரு அரை மணி நேரம் எங்களுக்கு வித்தியாசப்பட்டது நேரம். திருப்பி அதை வந்து சரி செய்து அது ஒரு கொஞ்ச நாள் வந்து அது பழைய நேரம் புதிய நேரம் என்ற ஒரு அடிப்படையில வந்து எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிற இருந்ததுன்ற அந்த விளைவுதான் இப்ப அந்த நேரத்தின் பிரச்சனையும் தெரியல. அந்த தொடர்ச்சியா வந்து இந்த நேரம் என்ற பிரச்சனை இருக்கிறது தெரியும்.
அதுவும் தான் அசண்டை. அசண்டை போ அசண்டை என்றது வந்து ஒரு மனுஷனை வந்து கீழே தாழ்த்தி கொண்டே போகும்.
அசண்டை நம்ம அது சரி. உம்
நான் இந்த வேலையை இந்த அந்த டைமுக்கு நான் முடிக்க வேணும் அப்படின்னு சொல்லி அந்த டைமுக்கு எழும்பி நாங்கள் எங்களை வேலையை செய்வோமா இருந்தா போக்குவரத்துல இது வந்து நேரம்ன்றது வந்து மிக மிக முக்கியமான விஷயம்.
உம் ஆஹ் நேரத்தை கால்குலேட் பண்ணணும், இவ்வளவு நேரத்துல நான் போகலாம், அப்ப எத்தனை மணி நான் வலிக்கிடணும்ன்ற அந்த கல்குலேஷன் இருந்தாலே அரைவாசி வீதி விபத்துகளை நாங்க தவிர்க்கலாம்.
ஆஹ் போயிடுவேன். மேடம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான் என்னால் ஓட முடியும் அப்படின்னா போறது தொண்ணூறு நூறுல போறது.
உம்
அப்ப எங்க பிரச்சனை இருக்கு? என்னதான் பிரச்சனை இருக்கு?
ஆஹ் அதுதான்.
அந்த வாகனத்திலேயோ இல்லாட்டி அந்த நடக்கிற நிகழ்விலேயோ பிரச்சனை இல்லை, என்னிலதான். அப்ப நான் வந்து வேலைக்கு அதை திட்டமிட்டு நான் செய்வேனா இருந்தா வீதியில நான் அழகா ஒரு ஒரு கணக்கான வேகத்துல போய் அந்த இடத்தை அடையலாம்.
உம் உம் இப்ப இங்க பாத்தீங்கன்னா அதிவேகம் நெடுஞ்சாலும் எங்கேயுமே இல்லை.
இல்லை
அப்ப நாங்கள் ஐம்பதுக்கு மேல போயிடலாம் அது ஒரு இடத்துலயுமே.
அப்ப அந்த விஷயத்தை இல்லாம அதிக வேகம் ஆஹ்
எழுபது இலங்கையில வந்து எழுபது வந்து மேக்சிமம் வந்து அந்த ஓ சாதாரண வீதியில எழுபது போட்டிருக்கு.
சாதாரண வீதியில
அது ஹைவே வந்து ஒரு இதுதான் இருக்கு, அது கூட.
ஆஹ் அது கூட ஆஹ்
அப்ப இதை கூட வந்து நாங்கள் மீறுறோம். இந்த எழுபதை தாண்டி நாங்கள் வேகமா ஓடினா ஒரு பெரிய திறமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிக்கிறோம்.
ம் அது
அதோட மிக முக்கியமான விஷயம், இப்ப வந்து புது புது மோட்டார் பைக்குகள் வருது. இந்த ஆஹ் உந்துருளி என்று சொல்ற அந்த அது வந்து எங்களை வந்து சட்டியா வந்து அந்த வீதி விபத்துக்களை நிறைய ஏற்படுத்தி கொண்டிருக்குது.
ம் ம்
அப்ப இது இந்த பாவனை யார் கூட வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா எங்களை எங்களோட எங்களோட வயசை ஒத்த இளைஞர்கள் இளைஞர்கள் யுவதிகள்.
ம்
அப்ப இதை வந்து ஏன் நாங்கள் கவனிக்கிறோம் இல்லை, ஏன் நாங்கள் அந்த தூரத்தை வந்து டக்குன்னு அடிவணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் சொல்லுவேன்னா, அடே அப்படி ஓடினா தான் கெத்து.
ம்
என்ன கெத்து கெத்தன்ற வா வார்த்தை எப்ப வந்த?
கெத்து
இப்பதான் நாங்கள் கேள்விப்படுறோம்.
இப்பதான் சங்க காலத்துல இல்ல, கெத்தன்னா தெரியாது.
சங்க காலத்துல இருந்திருக்குமா இல்லையா தெரியல. அப்ப கெத்து
அதுக்கு வந்து திருப்பியும் சுத்தி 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 பார்த்தா திருப்பியும் அதுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வருது. என்ன, இந்த இந்தியா சினிமான்ற ஒரு ஆதிக்கம்.
ஆஹ் ரைட், மிக
அங்க வந்து ரேசிங்ல இருந்து படங்கள்ல இருந்து அவ்வளவு பாதுகாப்போட அவ்வளவு ஒரு நுட்பமா அந்த உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்து அவ்வளவு விஷயத்தை வச்சு கொண்டுதான் அஜித் வந்து ஒரு இதுல ஓடுற போறாருன்னா அவ்வளவு பாதுகாப்பு அதுக்கு. அது தெரியல எங்களுக்கு.
ஆஹ் அதை தெரியல.
நாங்க நினைக்கிறோம் தனி ரோட்ல போறோம். அப்ப அத அந்த பாதுகாப்புகளோட நடந்த விஷயத்த எந்த பாதுகாப்பும் இல்லாம நான் ரோட்ல செய்து நான் ஒரு கைதட்டு விழுமான்னு கேட்டா அதுவும் இல்லை, அடிதான் விழும், கைதட்டு விழா.
உம் அப்படிதான்.
அப்ப அப்படியான அந்த ஒரு மாயையை வந்து இந்திய சினிமாக்கள் வந்து எங்களுக்குள்ள திணிக்குது. அதுதான் ஒரு உயர்ந்த நாகரிகம் என்று எங்களுக்கு கற்பிக்குது. அப்படியான விஷயங்களும் வந்து இதுக்கு பெரிய இந்த வீதி போக்குவரத்துக்கு பின்னால இவ்வளவு அடிப்படை விஷயங்கள் இருக்குது. அப்ப இதுல ஏதாவது ஒரு இடத்துல நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேணும்.
இன்னொரு விஷயம், இந்த தெருநாய்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
உம்
இந்த தேவையில்லாம ரோட்டுல நிப்பினம், ஒரு கும்பலா நிப்பினம், என்ன கதைக்கினம் பேசினம் தெரியாது.
அது சரி.
ஆனா ஒரு வாகனத்தை கண்டுட்டு சைக்கிள்ல போறதா இருக்கலாம், அல்லது ஒரு மோட்டார் பைக்ல போறதா இருக்கலாம், அப்படியே கதைச்சு கொண்டு போயிருவினம். ஆனா அதே இடத்துல அவர் நிப்பாட்டி அந்த நாய்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா அப்படியே பேசாம போவினம்.
ம்
ஆனா அவை கண்டு அது ஒரு விளையாட்டா இருக்கு.
அது சரி.
ஆனா சுண்டலை சீவன் போற அப்ப அவைகளுக்கு ஒரு சந்தோஷமான விளையாட்டு.
பூனைக்கு விளையாட்டு, சுண்டலுக்கு ஜீவன் போகுது.
ஆனா அதுல வாகனத்துல போற ஆட்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான சூழல்.
உம் வீதி விபத்துக்கு இன்னொரு காரணம் வந்து இந்த தெருநாய்களும் வந்து பெரிய பிரச்சனையா வந்து இருக்கு.
கண்டிப்பா நிறைய பேர் இறந்திருக்கணும். தெருநாய்களை கொண்டு போய் மதிலோட மோதி வேலிக்குள்ள போய் சில்லுக்குள்ள போயிட்டு நிறைய பேர், குழந்தைகளா இருக்கலாம், பெரிய ஆட்களா இருக்கலாம், நிறைய.
ஆஹ் சில்லுக்குள்ள போடுறது. உம் அப்ப இன்றைக்கு நாங்க பார்த்த மாதிரி இந்த வீதி விபத்துக்கு பின்னால வந்து ஒரு சாதாரணமா ஒரு இந்த செகண்ட்ல நடக்கிற விஷயத்துக்கு பின்னால இவ்வளவு அடிப்படை காரணங்களும் இருக்குது.
நிறைய
இதை தாண்டியும் உங்களுக்கு ஏதாவது இருக்குதுன்னு நீங்க இதுதான் காரணம் வந்து இதை விட காரணங்கள் இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சோம்னா கொமெண்ட்ல போடுங்க.
இதை விட நிறைய கதைக்கலாம், வீதி விபத்து தொடர்பாக நிறைய கதைக்கலாம்.
ம்
நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பா அந்த வீதி விபத்து தொடர்பாக நாங்கள் இன்னும் தகவலோடு வருவோம்.
நாங்க கதைக்கலாம். அதை நீங்க நாங்க கதைக்க வேணுமா இல்லையான்றதை நீங்க கொமெண்ட் பண்ண. நன்றி, வணக்கம்.
நன்றி.